அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு என்னவென்றால் தளராத உள்ளம். இதை பற்றி ஒரு ஹதீஸ். மரங்களில் இப்படியும் ஒரு வகை மரம் உண்டு, அதன் இலைகள் உதிர்வதில்லை, அது முஸ்லிமுக்கு உவமையாகும். அது என்ன மரம் என்பதை எனக்கு அறிவியுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போது மக்களின் எண்ணங்கள் நாட்டு மரத்தின் பால் திரும்பியது. நான் அதை பேரிச்ச மரம்தான் என்று கூற வெட்கப்பட்டு கொண்டு அதை சொல்லாமல் இருந்து விட்டேன். பின்னர் அல்லாஹ்வின் தூதரே, அது என்ன மரம் என்று எங்களுக்கு அறிவியுங்கள் என தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு பேரீச்சை மரம் என்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் அறுபத்தி ஒன்று மற்றும் முஸ்லிம் கிதாபில் ஐயாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ். துன்பம் வரும்போது இறை நம்பிக்கை உள்ளவர் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு இந்த உதாரணம் ஒரு அழகிய வழிகாட்டியாக இருக்கின்றது. வாழ்க்கையில் இன்பத்தை விட துன்பங்களை சந்திப்பவர்கள்தான் அதிகம் பேர். அவர்கள் விரும்பும் வாழ்க்கை பெரும்பாலும் யாருக்கும் கிடைப்பதில்லை. இது போன்ற நேரங்களில் மோசமான முடிவுகளை எடுத்து தற்கொலை செய்து கொள்கின்றனர். துன்பங்கள் வரும் வேளையில் ஒரு முஃமினுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபிகளாரின் உதாரணம் அழகிய ஒரு சான்றாகும். எல்லா மரங்களுக்கும் கோடை காலத்தில் இலையுதிர் காலம் உண்டு. அந்த காலத்தில் தன் இலைகளை உதிர செய்கின்றன. ஆனால் பேரிச்ச மரம் மட்டும் எந்த காலத்திலும் இலைகளை உதிரச் செய்வதில்லை. இதை போன்று தான் எவ்வளவு துன்பமான நேரம் வந்தாலும் துவண்டு விடாமல் மன உறுதியோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். இதை போன்று இன்னொரு உதாரணத்தையும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இறை நம்பிக்கையாளரின் நிலை இளம் தளிர் பயிருக்கு ஒப்பானதாகும். அதை காற்று ஒரு முறை சாய்த்து மறுமுறை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். நயவஞ்சகனின் நிலை தேவதாரு மரத்திற்கு ஒப்பானதாகும். அது ஒரேடியாக வேரோடு சாயும் வரை தலை சாயாமல் நிமிர்ந்து நிற்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் காப் பின் மாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வை நம்பியவன் அவனுக்கு எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அந்த நேரத்தில் கவலை கொள்வான். ஆனால் அதனால் உள்ளம் தளர்ந்து தவறான முடிவை எடுக்க மாட்டான். எப்படி இளம் தளிர் பயிர் காற்று அடிக்கும் போது சாய்ந்துவிட்டு பின்னர் எழுந்து விடுகிறதோ, இதை போன்று இறை நம்பிக்கையாளனும் அவனுக்கு வரும் துன்பங்களில் சோர்ந்து இருந்தாலும் சில நாட்களில் சாதாரண நிலைக்கு வந்துவிடுவான்.
பெரும் மரங்கள் சாதாரண காற்றுக்கு அசைந்து கொடுக்காவிட்டாலும் பெரும் காற்று அடிக்கும் போது மொத்தமாக சாய்ந்து விடுகிறது. அது திரும்பவும் நிமிர்ந்து நிற்பதில்லை, அத்தோடு அழிந்து விடுகிறது. இது இறை நம்பிக்கை இல்லாதவனுக்கு உதாரணம். சின்ன துன்பங்களை சகித்து கொள்ளும் இவர்கள் பெரும் துன்பங்கள் வரும்போது மொத்தமாக உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். இது போன்று இல்லாமல் சிறிய துன்பமாக இருந்தாலும் பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் சகித்து கொண்டு திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், திரும்பவும் எந்த ஒரு விஷயத்துல நம்ம வந்து தோத்து போகிறோமோ அந்த விஷயத்துல வந்து திரும்பியும் நம்ம முயற்சி செய்து நம்ம வந்து அதில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணுமே தவிர, ஆனால் வந்து அதில் தோர்ந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, சோர்வடைந்து நம்ம வந்து இதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அல்லாஹ்வின் மீது தவக்கல் இழக்கக்கூடிய மக்களாக தான் இன்றைக்கி பெரும்பாலானோர் இருக்கின்றனர். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து அடையக்கூடாது அப்படின்றதுக்கு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு ஹதீஸையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்கணும் அப்படின்றது இந்த இரண்டு ஹதீஸ் மட்டுமே நமக்கு வந்து போதும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு அழகிய உதாரணத்தை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்திருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு துன்பம் வந்தாலும் அது கடந்து போகக்கூடிய ஒரு மன தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் அல்லாஹ்விடமே நம்ம கையேந்தி கேட்கணுமே தவிர இந்த மாதிரி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்றது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. முஃமினுடைய காரியம் ஆச்சரியத்தை அளிக்கின்றது. அவனுடைய அனைத்து காரியங்களும் நல்லதாகவே அமைகின்றன. இந்த நிலை முஃமினை தவிர வேறு எவருக்கும் கிடைப்பதில்லை. அவனுக்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்பட்டால் அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றான். சுப்ஹானல்லாஹ். அது அவனுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அவனுக்கு தீங்கு ஏற்பட்டால் பொறுமையை கடைபிடிக்கின்றான், அதுவும் அவனுக்கு நன்மையாக அமைகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் ஷுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வந்து ஒரு தேர்வு, அதாவது எக்ஸாம் எழுதி அதில் தோல்வி தோல்வி அடைஞ்சாலோ தற்கொலை பண்ணிக்கிறாங்க, கடன் தொல்லையால் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்ப தகராறில் தல தற்கொலை பண்ணிக்கிறாங்க, திட்டி ஏதாவது ஒரு திட்டுறதுனால, சாதாரணமாக திட்டுறதுனால தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஏதாவது ஒரு கடும் நோயால் பாதிக்கப்பட்டால் தற்கொலை பண்ணிக்கின்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன காரணத்திற்கு கூட மாபெரும் பாவமான அந்த தற்கொலை அப்படின்றது ஒரு மாபெரும் பாவமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக இந்த மாபெரும் பாவமான ஒரு தற்கொலையை வந்து இன்னைக்கு இருக்க மக்கள் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து தற்கொலை அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் முஃமின்கள் இது போன்ற நிலையை எடுக்காமல் எந்த ஒரு நிலையிலும் தடுமாறாமல் மன உறுதியோடு இருக்க வேண்டும். நமக்கு ஏற்படும் சோதனைகள் நமது நன்மைக்கே அப்படின்றத நம்ம கண்டிப்பாக கவனத்தில் வந்து நம்ம வச்சுக்கணும். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பமும் நம்முடைய பாவங்களை அழிக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். இதற்கு உதாரணமாக ஒரு ஹதீஸை பாருங்கள். ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உட்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அவ அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களில் இருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ சயீத் ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட துன்பத்திற்கு ஆளாகியுள்ளார்கள் என்பதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல் அல்லாஹ் கூ கூலியையும் கொடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சல் கண்டு சிரமப்பட்டு கொண்டிருந்த போது அவர்களிடம் நான் சென்று அவர்களை பணிவோடு தொட்டேன். அப்போது நான் தாங்கள் கடும் காய்ச்சலால் சிரமப்படுகின்றீர்களே என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், உங்களில் இருவர் காய்ச்சலால் அடையும் துன்பத்தை போன்று நான் ஒருவனே அடைகின்றேன் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். நான் இத்துன்பத்தின் காரணமாக உங்களுக்கு இரு மடங்கு நன்மைகள் கிடைக்குமா என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படும் நோயாயினும் அது அல்லாத வேறு துன்பமாயினும் அதற்கு ஈடாக மரம் தன் இலைகளை உதிர்த்து விடை விடுவதை போன்று அவருடைய பாவங்களை அல்லாஹ் உதிர்க்காமல் இருப்பதில்லை என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹதீஸிலும் நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், நம்ம மட்டும் வந்து கஷ்டப்படலை, இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் வந்து கஷ்டப்படுத்தியிருக்கான், சோதனைக்குள்ளாக்கியிருக்கான். அல்லாஹ் அதான் நம்ம முன்னாடி ஹதீஸ்லேயே நம்ம பார்த்தோம், அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ கண்டிப்பாக அவர்களையே சோதனைக்குள்ளாக்குவான் அப்படின்றது நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நம்ம பார்க்கும் போதும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, அதாவது இரண்டு மனிதருக்கு உண்டான காய்ச்சல், அந்த அளவுக்கு கடும் காய்ச்சலால் நானும் பாதிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கான கூலியை வந்து அல்லாஹ் தஆலா எப்படி வச்சுருக்கான், பாவங்கள் அது வந்து ஒரு மரம் தன்னோட இலையை தன்னோட இலைகளை வந்து எப்படி வந்து இது உதிர்த்து விடுதோ அதே மாதிரி அல்லாஹ் தாலா இந்த சோதனையின் மூலம் அந்த மனிதனுடைய பாவங்களையும் உதிர்க்காமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. அப்போ நம்ம எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது சின்ன துன்பமாக இருந்தாலும் சரி, பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டத்தை கஷ்டத்துலேயுமே வந்து எல்லா விதமான கால சூழ்நிலையிலும் நம்ம வந்து சரிசமமாக வந்து நம்ம மேற்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கணும். அதற்கான தைரியத்தையும் சரி, அதற்கான மன உறுதி எல்லாத்தையுமே வல்ல ரஹ்மான் அவன்கிட்ட நம்ம வந்து கையேந்தி கேட்கக்கூடிய மக்களாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் சரி, செஞ்சதுக்கு அப்புறம் சரி, அவனை நினைவு கூறக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அவனுடைய உதவியை கொண்டு, அவனுடைய பெயரை கொண்டு நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து ஈடுபடணும். நேர்மையான முறையில் எல்லா விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்விடமே கையேந்தி துவா செய்யக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் எல்லாவித கஷ்டத்துல இருந்தும் எல்லாவித சோதனையில இருந்தும் அல்லாஹ் வந்து நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இறைவனை பற்றி நம்ம தவறாக நினைக்காமல் பொறுமையை மேற்கொண்டு துன்பங்களை வந்து எதிர் எதிர்கொள்ளக்கூடிய இறை அருளை வந்து நம்ம அனைவருமே பெறுவோமாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.